உங்களுக்குச் சொல்லப்பட்டிருக்கிறது, சுவர்களை கட்டுங்கள் என்று. தனிப்பட்ட எல்லைகளை வரையறுக்கச் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சுவர்கள் உண்மையில் ஒரு சிறைச்சாலையாக இருந்தால் என்ன செய்வது? உங்களை பாதுகாப்பதாக நீங்கள் நினைக்கும் இந்த விஷயமே உங்களை உணர்ச்சி ரீதியாக பலவீனமாக்குகிறது என்றால் என்ன செய்வீர்கள்? இந்த வீடியோவில் நாம் எல்லைகளைப் பற்றி மட்டும் பேசப்போவதில்லை. அதைச் சுற்றியுள்ள நவீன கட்டுக்கதையை நாம் உடைக்கப் போகிறோம். உண்மையான உள் வலிமைக்கான ஸ்டோயிக் ரகசியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். வெளியே ஒரு வேலி அல்ல, உள்ளே ஒரு கோட்டை. இது மனரீதியாக வலிமையானவர்களை மற்றவர்களிடமிருந்து பிரிக்கும் அறிவு. தொடங்குவதற்கு முன் கருத்துக்களில் எழுதுங்கள். எல்லைகள் விஷயத்தில் நீங்கள் சந்திக்கும் மிகப்பெரிய சவால் என்ன? நவீன ஆண் ஒரு குழப்பமான நிலையில் வாழ்கிறான். ஒருபுறம் அவன் உணர்ச்சி பூர்வமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறான். மறுபுறம் அவன் பாறை போல உறுதியாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறான். இந்த தொடர்ச்சியான இழுபறி ஒரு நிலையான பதட்டத்தை உருவாக்குகிறது. இதற்கு ஒரு தீர்வாக பிரபலமான உளவியல் தனிப்பட்ட எல்லைகள் என்ற கருத்தை வழங்குகிறது. இது ஒரு எளிய யோசனை. உங்கள் ஆற்றலை பாதுகாக்க மற்றவர்களிடமிருந்து உங்களை தூர விலக்கிக் கொள்ளுங்கள். ஆனால் இது ஒரு தற்காப்பு நடவடிக்கை. இது பலவீனத்தை பாதுகாக்கும் ஒரு செயல், வலிமையை கட்டியெழுப்பும் செயல் அல்ல. இது ஒரு நிலையான விழிப்புணர்வையும் மீறல்களுக்கு பயத்தையும் கோருகிறது. இது சுதந்திரம் அல்ல, இது ஒரு மனரீதியான சிறை. உண்மையான சக்தி என்பது மற்றவர்களின் செயல்களை கட்டுப்படுத்துவதில்லை இல்லை, மாறாக உங்கள் உள் உலகில் அவர்களின் செயல்களுக்கு எந்த சக்தியும் இல்லை என்பதை உறுதி செய்வதில் உள்ளது. இதுவே ஸ்டோயிக் அணுகுமுறை. இதுவே உண்மையான மனோதிடத்தின் பாதை. முதல் பொய்: எல்லைகள் உங்களை பாதுகாப்பானதாக உணர வைக்கும். இது நவீன சுய முன்னேற்றத் துறையின் மிகப்பெரிய தவறான கருத்து. எல்லைகள் உங்களை பாதுகாப்பாக உணர வைக்காது, அவை உங்களை நிலையான அச்சுறுத்தலில் வைத்திருக்கின்றன. ஒரு வேலி அமைக்கப்பட்ட ஒரு தோட்டத்தை கற்பனை செய்து பாருங்கள். அந்த வேலியின் உரிமையாளர் எப்போதும் அந்த வேலி உடைக்கப்படுமா என்று கவலைப்பட்டுக் கொண்டே இருப்பார். அவர் வேலியை பலப்படுத்துவதில் தனது ஆற்றலைச் செலவிடுகிறார். அவர் தனது கவனத்தை வெளிப்புற அச்சுறுத்தல்களின் மீது செலுத்துகிறார். இது பாதுகாப்பு அல்ல, இது ஒரு நிலையான பதட்டம். உண்மையான பாதுகாப்பு என்பது வேலி எவ்வளவு வலிமையானது என்பதில் இல்லை, அது தோட்டத்திற்குள் என்ன இருக்கிறது என்பதைப் பற்றியது. உங்கள் மனம்தான் அந்த தோட்டம். வெளிப்புற வேலிகளை நம்புவதற்கு பதிலாக உங்கள் உள் நிலப்பரப்பை வளர்ப்பதில் கவனம் செலுத்துங்கள். ஒரு வலிமையான மனிதன் தனது பாதுகாப்பிற்காக சுவர்களை நம்புவதில்லை. அவன் தனது சொந்த குணநலன்களின் வலிமையை நம்புகிறான். இதுவே முதல் படி.
இப்போது ஸ்டோயிக் மாற்றத்தை புரிந்து கொள்வோம். வேலிக்கு பதிலாக கோட்டை. ஒரு வேலி என்பது ஒரு கோடு, அது எளிதில் கடக்கப்படலாம். அது மற்றவர்களின் செயல்களை பொறுத்தது. யாராவது அதை மதிக்க முடிவு செய்தால் அது வேலை செய்யும். அவர்கள் அதை மீற முடிவு செய்தால் அது பயனற்றது. ஆனால் ஒரு கோட்டை முற்றிலும் வேறுபட்டது. அது தன் நிறைவு பெற்றது. அது உள்ளிருந்து வலுவானது. அதன் பாதுகாப்பு மற்றவர்களின் கருணை மீது ஆதார்படியுவா இல்லை. உங்கள் மனம்தான் அந்த கோட்டை. நவீன எல்லைகள் என்பது மற்றவர்களிடம் தயவு செய்து இந்த கோட்டை கடக்காதீர்கள் என்று கேட்பது போன்றது. ஒரு ஸ்டோயிக் அணுகுமுறை என்பது உங்கள் மனக்கோட்டையை மிகவும் வலுவாக கட்டுவது. அதனால் மற்றவர்களின் வார்த்தைகளோ அல்லது செயல்களோ அதன் சுவர்களை துளைக்கவே முடியாது. அவர்கள் வெளியே என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் உள்ளே உங்கள் மன அமைதி பாதிக்கப்படாமல் இருக்கும். இந்த வேறுபாடு மிக முக்கியமானது. இது செயலற்ற தற்காப்பிலிருந்து செயலில் உள்ள மனோதிடத்திற்கு மாறுவதாகும். இரண்டாவது பொய். இல்லை என்று சொல்வது உங்களை சக்தி வாய்ந்தவராக மாற்றும். நிச்சயமாக இல்லை என்று சொல்வது ஒரு முக்கியமான திறன். ஆனால் அதுவே சக்தியின் ஆதாரம் அல்ல. உண்மையான சக்தி என்பது நீங்கள் ஏன் இல்லை என்று சொல்கிறீர்கள் என்பதில் உள்ளது. பலர் பயத்தினால் இல்லை என்று சொல்கிறார்கள். பயன்படுத்தப்படுவோமோ என்ற பயம், சோர்வடைவோமோ என்ற பயம். இது ஒரு எதிர்வினை நிலை. ஒரு ஸ்டோயிக் கொள்கையின் அடிப்படையில் இல்லை என்று சொல்கிறான். அவனது செயல்கள் அவனது மதிப்புகளால் வழிநடத்தப்படுகின்றன, அவனது அச்சங்களால் அல்ல. ஒரு பலவீனமான மனிதன் தனது ஆற்றல் தீர்ந்துவிடும் என்று பயந்து இல்லை என்று சொல்கிறான். ஒரு வலிமையான மனிதன் தனது நேரம் மற்றும் ஆற்றல் தனது உயர்ந்த நோக்கத்திற்காக ஒதுக்கப்பட வேண்டும் என்பதால் இல்லை என்று சொல்கிறான். அவன் தனது ஆற்றலை ஒரு வரையறுக்கப்பட்ட வளமாக பார்க்கவில்லை. மாறாக அவன் அதை தனது நோக்கத்தை நோக்கிச் செலுத்துகிறான். எனவே உங்களிடம் நீங்களே கேளுங்கள், நீங்கள் இல்லை என்று சொல்லும்போது அது பயத்தினிடத்திலிருந்து வருகிறதா அல்லது கொள்கையின் இடத்திலிருந்து வருகிறதா? உங்கள் பதில் உங்கள் உண்மையான வலிமையின் அளவை வெளிப்படுத்தும். கட்டுப்பாட்டின் இருபிரிவு ஸ்டோயிக் மனோதிடத்தின் அடித்தளம். இது ஒரு எளிய ஆனால் ஆழமான யோசனை. உலகிலுள்ள விஷயங்களை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம்: உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவை மற்றும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதவை. உங்கள் கருத்துக்கள், உங்கள் தேர்வுகள், உங்கள் செயல்கள் இவை உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளன. மற்றவர்களின் கருத்துக்கள், அவர்களின் செயல்கள், பொருளாதாரம், வானிலை இவை உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை.
நவீன எல்லைகள் என்ற கருத்து இந்த விதியை மீறுகிறது. இது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை, அதாவது மற்றவர்களின் நடத்தையை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது. இது தோல்விக்கு விதிக்கப்பட்ட ஒரு போர். நீங்கள் உங்கள் ஆற்றலை ஒருபோதும் வெல்ல முடியாத ஒரு போரில் வீணடிக்கிறீர்கள். இதற்கு நேர்மாறாக, ஒரு ஸ்டோயிக் தனது முழு ஆற்றலையும் தனது கட்டுப்பாட்டில் உள்ளவற்றின் மீது செலுத்துகிறான், அவனது சொந்த எண்ணங்கள் மற்றும் செயல்கள். இது ஒரு மிகப்பெரிய விடுதலை. நீங்கள் மற்றவர்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பதை நிறுத்திவிட்டு உங்களை கட்டுப்படுத்துவதில் தேர்ச்சி பெறத் தொடங்கும் போது நீங்கள் உண்மையான சக்தியை கண்டறிகிறீர்கள். இது வெளிப்புற உலகத்தை புறக்கணிப்பது பற்றியதல்ல, இது உங்கள் உள் உலகத்தை ஆள்வது பற்றியது. மூன்றாவது பொய்: உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது எப்போதும் ஆரோக்கியமானது. இது ஒரு அரை உண்மை. அதனால்தான் இது மிகவும் ஆபத்தானது. உங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்வது முக்கியம். ஆனால் கட்டுப்பாடில்லாமல் அவற்றை வெளிப்படுத்துவது வலிமையின் அடையாளம் அல்ல. அது சுய ஒழுக்கமின்மையின் அடையாளம். உங்கள் கோபத்தை யாரிடமாவது கொட்டுவதை கற்பனை செய்து பாருங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் சக்தி வாய்ந்தவராக உணரலாம். ஆனால் உண்மையில் நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டீர்கள். உங்கள் உணர்ச்சிகள் உங்களை ஆளுகின்றன, நீங்கள் அவற்றை ஆளவில்லை. ஒரு ஸ்டோயிக் தனது உணர்ச்சிகளை உணர்கிறான், ஆனால் வார்த்தைக்கு அடிமையாக மாட்டான். அவன் கோபத்தை உணரலாம், ஆனால் அவன் கோபமாகச் செயல்பட மாட்டான். அவன் சோகத்தை உணரலாம், ஆனால் அவன் விரக்தியில் மூழ்க மாட்டான். அவன் தனது உணர்ச்சிகளுக்கும் தனது செயல்களுக்கும் இடையில் ஒரு இடைவெளியை உருவாக்குகிறான். அந்த இடைவெளியில்தான் உண்மையான சுதந்திரம் மற்றும் சக்தி உள்ளது. உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதை விட அவற்றை ஆளுவதே உயர்ந்த நோக்கம். நடைமுறை பயிற்சி: மனரீதியான இடைவெளியை உருவாக்குதல். இது வெறும் தத்துவம் அல்ல, இது ஒரு பயிற்சி. அடுத்த முறை நீங்கள் ஒரு வலுவான உணர்ச்சியை உணரும்போது, கோபம், எரிச்சல், ஏமாற்றம், உடனடியாக எதிர்வினையாற்றாதீர்கள். ஒரு கணம் நிறுத்துங்கள். ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடுங்கள். அந்த உணர்ச்சியை கவனியுங்கள். அதற்கு ஒரு பெயர் கொடுங்கள். இது கோபம். இது ஏமாற்றம். இப்படிச் செய்வதன் மூலம் நீங்கள் அந்த உணர்ச்சியிலிருந்து உங்களை பிரித்துக் கொள்கிறீர்கள். நீங்கள் இனி அந்த உணர்ச்சியாக இல்லை, நீங்கள் அந்த உணர்ச்சியை கவனிப்பவராக இருக்கிறீர்கள். இந்த எளிய செயல் ஒரு புயலின் மையத்தில் ஒரு அமைதியான இடத்தை உருவாக்குகிறது. இது உங்கள் பகுத்தறிவுக்கு செயல்பட ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. ஆரம்பத்தில் இது கடினமாக இருக்கலாம், ஆனால் பயிற்சியின் மூலம் இந்த இடைவெளி இயல்பாக மாறும். இதுவே உணர்ச்சிக் கட்டுப்பாட்டின் முதல் படி. இது உங்கள் உள்கோட்டையின் முதல் கல்.
நான்காவது பொய், நச்சுத்தன்மையுள்ளவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்குவதுதான் தீர்வு. மீண்டும் இது ஒரு எளிமைப்படுத்தப்பட்ட தீர்வு. சில சமயங்களில் உறவுகளை துண்டிப்பது அவசியமாக இருக்கலாம். ஆனால் இது எப்போதும் முதல் படியாக இருக்கக்கூடாது. இது ஒரு தப்பித்தல் மனப்பான்மையாக இருக்கலாம். மற்றவர்களை நச்சுத்தன்மை என்று முத்திரை குத்துவது எளிது. ஆனால் இது நம்மை பலவீனமான பலியாட்களாக நிலைநிறுத்துகிறது. ஸ்டோயிக் அணுகுமுறை வேறுபட்டது. அது கேட்கிறது, இந்த நபரின் நடத்தை ஏன் என் மேலே இவ்வளவு ஆதிக்கம் செலுத்துகிறது? என் உள் அமைதி ஏன் இன்னொருவரின் கைகளில் இருக்கிறது? ஒரு ஸ்டோயிக் மற்றவர்களின் குணாதிசயங்களை மாற்றுவதில் கவனம் செலுத்துவதில்லை. அது அவனது கட்டுப்பாட்டில் இல்லை. மாறாக அவன் தனது சொந்த குணாதிசயத்தை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறான். அவன் முட்டாள்தனத்தை சகிப்புத்தன்மையுடன் கையாளக் கற்றுக்கொள்கிறான். அவன் அவமதிப்பை அலட்சியத்துடன் எதிர்கொள்ளக் கற்றுக்கொள்கிறான். இது அவர்களை உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல. ஆனால் அவர்களை நீக்குவதற்கு முன் அவர்களிடமிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு எரிச்சலூட்டும் நபரும் உங்கள் மனோதிடத்தை பயிற்றுவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அவமதிப்பை ஒரு பரிசாக பார்ப்பது. இது ஒரு மேம்பட்ட ஸ்டோயிக் கருத்து. மார்கஸ் அரேலியஸ், ரோமானிய பேரரசர், ஒவ்வொரு காலையிலும் தனக்குத்தானே சொல்லிக் கொள்வார், இன்று நான் குறுக்கிடுபவர்கள், நன்றியற்றவர்கள், ஆணவமுள்ளவர்கள், நேர்மையற்றவர்கள், பொறாமையுள்ளவர்கள் மற்றும் முரட்டுத்தனமானவர்களை சந்திப்பேன். அவர் இதை பற்றி புகார் செய்யவில்லை. அவர் தயாராக இருந்தார். யாராவது உங்களை அவமதிக்கும் போது உங்கள் இயல்பான எதிர்வினை கோபமாகவோ அல்லது காயமாகவோ இருக்கலாம். ஆனால் ஒரு ஸ்டோயிக் அதை வேறு விதமாக பார்க்கிறான். அவன் அதை ஒரு சோதனையாக பார்க்கிறான். எனது அமைதியை குலைக்க இந்த வெளிப்புற நிகழ்வுக்கு நான் அனுமதிப்பேனா என்று அவன் தன்னை கேட்டுக்கொள்கிறான். அவமதிப்பு என்பது ஒரு சூடான நிலக்கரி போன்றது. அதை வீசியவர் கையை சுட்டுக் கொண்டார். நீங்கள் அதை பிடிக்க முடிவு செய்தால் மட்டுமே அது உங்களை சுடும். அதை தரையில் விழவிடுங்கள். அதை கவனிக்காமல் செல்லுங்கள். இது பலவீனமல்ல. இது உயர்ந்த அளவிலான மனக்கட்டுப்பாடு. இது உங்கள் உள்கோட்டை எவ்வளவு வலுவானது என்பதை காட்டுகிறது. ஐந்தாவது பொய், உங்களுக்கு வசதியாக இல்லாததை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நவீன கலாச்சாரம் வசதியை வணங்குகிறது. கடினமான உரையாடல்களை தவிர்க்கவும், சங்கடமான சூழ்நிலைகளை தவிர்க்கவும், உங்கள் எல்லைகளை மீறும் எதையும் தவிர்க்கவும். இது வளர்ச்சிக்கு எதிரான ஒரு செய்முறை. தசை வளர வேண்டுமானால் அது அழுத்தத்திற்கு உள்ளாக வேண்டும். அது கிழிந்து பின்னர் வலுவாக மீண்டும் வளர வேண்டும். உங்கள் குணமும் அப்படியே. ஸ்டோயிசிசம் தானாக முன்வந்து சிரமத்தை தேடுவதை ஊக்குவிக்கிறது.
அவ்வப்போது வேண்டுமென்றே சங்கடமான ஒன்றைச் செய்யுங்கள். குளிர்ந்த நீரில் குளிக்கவும். ஒரு நாள் உண்ணாவிரதம் இருங்கள். நீங்கள் பயப்படும் ஒரு பொதுப் பேச்சு வாய்ப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படிச் செய்வதன் மூலம் நீங்கள் உங்கள் ஆறுதல் மண்டலத்தை விரிவுபடுத்துகிறீர்கள். நீங்கள் சிரமத்திற்கு எதிரான உங்கள் சகிப்புத்தன்மையை கட்டியெழுப்புகிறீர்கள். வாழ்க்கை தவிர்க்க முடியாமல் உங்கள் மீது சிரமங்களை திணிக்கும் போது நீங்கள் தயாராக இருப்பீர்கள். நீங்களுடைய மாட்டீர்கள், ஏனென்றால் நீங்கள் வேண்டுமென்றே உங்களை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் விதியை நேசித்தல், அமோர் ஃபாட்டி, அமோர் ஃபாட்டி. இது ஸ்டோயிசிசத்தின் மிக சக்தி வாய்ந்த கருத்துக்களில் ஒன்றாகும். இது வெறுமனே மோசமான விஷயங்களை சகித்துக் கொள்வது பற்றியது அல்ல, இது அவற்றை விரும்புவது பற்றியது. உங்களுக்கு நடக்கும் அனைத்தும் நல்லது மற்றும் கெட்டது உங்கள் குணத்தை வடிவமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு என்று நம்புவது. நீங்கள் ஒரு வேலையை இழந்தீர்களா? இது ஒரு புதிய சிறந்த பாதையை கண்டறிய ஒரு வாய்ப்பு. ஒரு உறவு முறிந்ததா? இது உங்கள் உள் வலிமையை வளர்த்துக் கொள்ள ஒரு வாய்ப்பு. ஒரு நோய் வந்ததா? இது உங்கள் மனோதிடத்தை சோதிக்க ஒரு வாய்ப்பு. இது ஒரு செயலற்ற மனநிலை அல்ல, இது தீவிரமான ஏற்றுக்கொள்ளுதல். நீங்கள் பிரபஞ்சத்துடன் சண்டையிடுவதை நிறுத்திவிட்டு அதனுடன் நடனமாடத் தொடங்குகிறீர்கள். இது ஏன் எனக்கு நடக்கிறது என்று கேட்பதற்குப் பதிலாக, இது எனக்கு என்ன கற்பிக்க முயற்சிக்கிறது என்று கேட்கிறீர்கள். இந்த மனநிலை மாற்றமானது உங்களை ஒரு பலியாளிலிருந்து ஒரு வீரனாக மாற்றுகிறது. எதுவும் உங்களை உடைக்க முடியாது, ஏனென்றால் ஒவ்வொன்றும் உங்களை உருவாக்குகிறது. ஆறாவது பொய்: நீங்கள் எப்போதும் உங்கள் உணர்வுகளை நம்ப வேண்டும். உங்கள் உள்ளுணர்வை பின்பற்றுங்கள் அல்லது உங்கள் இதயம் சொல்வதை கேளுங்கள் என்ற ஆலோசனையை நாம் அடிக்கடி கேட்கிறோம். உணர்வுகள் முக்கியமான சமிக்ஞைகள், ஆனால் அவை நம்ப முடியாத வழிகாட்டிகள். அவை பெரும்பாலும் நமது கடந்த கால அனுபவங்கள், நமது அச்சங்கள் மற்றும் நமது தப்பெண்ணங்களால் சிதைக்கப்படுகின்றன. ஒரு ஸ்டோயிக் தனது உணர்வுகளை மதிக்கிறான், ஆனால் அவன் தனது பகுத்தறிவால் வழிநடத்தப்படுகிறான். அவன் ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் அவன் பின்வாங்குகிறான். அவன் தனது உணர்ச்சிகளை ஆராய்கிறான். இந்த பயம் நியாயமானதா அல்லது இது கடந்த கால தோல்வியின் எதிரொலியா? இந்த கோபம் உண்மையிலேயே இந்த சூழ்நிலையை பற்றியதா அல்லது அது எனது ஈகோ காயப்பட்டதால் ஏற்பட்டதா என்று கேட்கிறான். பகுத்தறிவுதான் திசைகாட்டி. உணர்ச்சிகள் வானிலை போன்றவை, அவை மாறக்கூடியவை மற்றும் கணிக்க முடியாதவை. உங்கள் வாழ்க்கை கப்பலை வானிலையை நம்பி செலுத்தாதீர்கள், உங்கள் திசைகாட்டியை நம்புங்கள். இது உணர்ச்சியற்றவராக இருப்பது பற்றியது அல்ல, இது புத்திசாலித்தனமாக இருப்பது பற்றியது.
தீர்ப்புகளை நிறுத்தி வைக்கும் கலை. நம் மனம் தொடர்ந்து தீர்ப்புகளை வழங்குகிறது. இது நல்லது, இது கெட்டது, இது நியாயமற்றது. இந்த தீர்ப்புகள்தான் உணர்ச்சிகரமான துன்பத்தை உருவாக்குகின்றன. நிகழ்வு தானாகவே வலியை ஏற்படுத்துவதில்லை. அந்த நிகழ்வைப் பற்றிய நமது தீர்ப்புதான் வலியை ஏற்படுத்துகிறது. உதாரணமாக, மழையில் சிக்குவது. நிகழ்வு, தண்ணீர் வானத்திலிருந்து விழுகிறது. இது நல்லது அல்லது கெட்டது அல்ல, அது வெறுமனே இருக்கிறது. உங்கள் தீர்ப்பு, இது என் நாளை அழித்துவிட்டது. இந்த தீர்ப்புதான் எரிச்சலை உருவாக்குகிறது. ஒரு ஸ்டோயிக் இந்த தானியங்கி தீர்ப்புகளை பிடிக்க பயிற்சி செய்கிறான். அவன் ஒரு நிகழ்வை பார்க்கிறான், அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறான், ஒரு தீர்ப்பை இணைக்காமல். மழை பெய்கிறது, அவ்வளவுதான். என் முதலாளி என்னை கத்தினார், அவ்வளவுதான். இது எளிதானது அல்ல. இதற்கு நிலையான பயிற்சி தேவை. ஆனால் இந்த திறமையில் தேர்ச்சி பெறுவது உங்கள் உணர்ச்சிகரமான வாழ்க்கையின் மீது உங்களுக்கு அபரிமிதமான கட்டுப்பாட்டை கொடுக்கும். நீங்கள் நிகழ்வுகளுக்கு எதிர்வினையாற்றுவதை நிறுத்திவிட்டு அவற்றுக்கு பதிலளிக்கத் தொடங்குகிறீர்கள். உள் கோட்டை கொண்ட மனிதன் எப்படி நடந்து கொள்கிறான்? அவன் அமைதியாக இருக்கிறான். அவன் அவசரப்படுவதில்லை. அவன் எளிதில் கோபப்படுவதில்லை. ஏனென்றால் அவனது சுய மதிப்பு வெளிப்புற சரிபார்ப்பை பொறுத்தது அல்ல. அவன் தெளிவாகப் பேசுகிறான், ஏனென்றால் அவன் எதையும் மறைக்கவில்லை. அவன் மற்றவர்களின் கருத்துக்களைக் கேட்கிறான், ஆனால் அவன் தனது சொந்த கொள்கைகளால் வழிநடத்தப்படுகிறான். அவன் தோல்வியைக் கண்டு பயப்படுவதில்லை, ஏனென்றால் ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம் என்று அவனுக்குத் தெரியும். அவன் வெற்றியில் ஆணவம் கொள்வதில்லை, ஏனென்றால் அதிர்ஷ்டம் மாறக்கூடியது என்று அவனுக்குத் தெரியும். அவன் மற்றவர்களிடம் எல்லைகளை அமைக்க வேண்டியதில்லை, ஏனென்றால் அவனது இருப்பு இயல்பாகவே மரியாதையை கோருகிறது. அவனது அமைதி ஒரு சக்தி. மக்கள் அவனிடம் ஈர்க்கப்படுகிறார்கள், ஏனென்றால் அவன் குழப்பமான உலகில் ஒரு ஸ்திரத்தன்மையின் தூணாக இருக்கிறான். அவன் தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதால் அவன் சூழ்நிலைகளை கட்டுப்படுத்த முடிகிறது. இதுதான் இலக்கு. இதுதான் ஒரு பலவீனமான வேலி அமைப்பவனுக்கும் ஒரு அசைக்க முடியாத கோட்டையை கட்டுபவனுக்கும் உள்ள வேறுபாடு. உங்கள் அன்றாட வாழ்க்கையில் இதை எப்படி பயன்படுத்துவது? சிறிய படிகள். இது ஒரே இரவில் நடக்கும் மாற்றம் அல்ல. இது ஒரு வாழ்நாள் பயிற்சி. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய படியை எடுங்கள். காலையில் வரவிருக்கும் சவால்களைப் பற்றி சிந்தியுங்கள். ப்ரீமெடிடேஷன் அலோரும். ஒரு சக ஊழியர் உங்களை எரிச்சலூட்டக்கூடும். போக்குவரத்து மோசமாக இருக்கலாம். இதற்கு மன ரீதியாக தயாராகுங்கள். இதன் மூலம் அது நடக்கும்போது நீங்கள் அதிர்ச்சியடைய மாட்டீர்கள். நாளின் முடிவில் உங்கள் செயல்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். நான் எங்கே பகுத்தறிவற்று செயல்பட்டேன்? நான் எங்கே என் உணர்ச்சிகள் என்னை கட்டுப்படுத்த அனுமதித்தேன்?
அடுத்த முறை நான் எப்படி சிறப்பாகச் செயல்பட முடியும் என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு ஸ்டோயிக் தத்துவ ஞானியின் மேற்கோளை படியுங்கள். செனெகா, எபிக்டெட்டஸ், மார்கஸ் அரேலியஸ் அவர்களின் ஞானம் காலத்தால் அழியாதது. இந்த சிறிய தொடர்ச்சியான செயல்கள் காலப்போக்கில் பெரிய மாற்றங்களை உருவாக்கும். ஒவ்வொரு செங்கல்லாக நீங்கள் உங்கள் உள்கோட்டையை கட்டுகிறீர்கள். சுயமதிப்பு வெளிப்புற மூலங்களிலிருந்து உள்மூலத்திற்கு மாறுதல். பல ஆண்கள் தங்கள் சுயமதிப்பை வெளிப்புற விஷயங்களிலிருந்து பெறுகிறார்கள். அவர்களின் வேலை, அவர்களின் வருமானம், அவர்களின் சமூக நிலை, மற்றவர்களின் கருத்துக்கள். இது ஒரு ஆபத்தான விளையாட்டு. ஏனென்றால் இந்த எல்லா விஷயங்களையும் உங்களிடமிருந்து பறிக்க முடியும். உங்கள் வேலை போகலாம், உங்கள் பணம் குறையலாம், மக்கள் தங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ளலாம். உங்கள் சுயமதிப்பு இவற்றின் மீது கட்டப்பட்டிருந்தால் நீங்கள் ஒரு நிலையான அசுரக்ஷித் நிலையில் வாழ்வீர்கள். ஸ்டோயிசிசம் வேறுபட்ட பாதையை கற்பிக்கிறது. உண்மையான சுயமதிப்பு உள்ளிருந்து வருகிறது. அது உங்கள் குணநலன்களின் மீது கட்டப்பட்டுள்ளது. உங்கள் நேர்மை, உங்கள் தைரியம், உங்கள் சுய ஒழுக்கம், உங்கள் ஞானம். இவற்றை யாரிடமிருந்தும் பறிக்க முடியாது. நீங்கள் அனைத்தையும் இழந்தாலும் உங்கள் குணம் உங்களுடன் இருக்கும். இந்த மாற்றத்தை நீங்கள் செய்யும்போது நீங்கள் விடுதலை அடைகிறீர்கள். மற்றவர்களின் பாராட்டு ஒரு நல்ல போனஸாக மாறும், ஒரு தேவையாக அல்ல. இதுவே உண்மையான தன்னம்பிக்கையின் அடித்தளம். உறவுகளில் ஸ்டோய்சிசம். பலவீனமான இணைப்பிலிருந்து வலுவான பிணைப்புக்கு எல்லைகள் என்ற கருத்து பெரும்பாலும் உறவுகளை ஒரு போர்க்களமாக மாற்றுகிறது. அங்கு ஒவ்வொருவரும் தங்கள் பிரதேசத்தை பாதுகாக்கிறார்கள். இது நம்பிக்கையையும் நெருக்கத்தையும் அழிக்கிறது. ஒரு ஸ்டோயிக் அணுகுமுறை உறவுகளை வேறுவிதமாக அணுகுகிறது. நீங்கள் உங்கள் பிஎன்ஜி காலியை கட்டுப்படுத்த முயற்சிக்கவில்லை. அவர்களின் நடத்தையை நீங்கள் கட்டளையிட முயற்சிக்கவில்லை. அதற்கு பதிலாக நீங்கள் சிறந்த பிஎன் காலியாக இருப்பதில் கவனம் செலுத்துகிறீர்கள். நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளவற்றில் வேலை செய்கிறீர்கள். உங்கள் பொறுமை, உங்கள் புரிதல், உங்கள் தகவல் தொடர்பு, உங்கள் மகிழ்ச்சி உங்கள் பிஎன் காலியின் செயல்களை பொறுத்தது அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இது சுயநலமல்ல. இது உறவுக்கு நீங்கள் கொண்டு வரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த பரிசு. ஒரு முழுமையான அவரமான தனிநபர். நீங்கள் தேவையின் அடிப்படையில் செயல்படவில்லை, ஆனால் தேர்வின் அடிப்படையில் செயல்படுகிறீர்கள். இது உறவுகளை வியத்தகு முறையில் மாற்றுகிறது. அவற்றை தற்காப்பு மண்டலங்களிலிருந்து வளர்ச்சி மற்றும் பரஸ்பர மரியாதையின் இடங்களாக மாற்றுகிறது.
விமர்சனத்தை கையாளுதல் ஒரு ஸ்டோயிக்கின் வழி. விமர்சனம் என்பது தவிர்க்க முடியாதது. நீங்கள் எதையாவது சாதிக்க முயற்சித்தால் யாராவது உங்களை விமர்சிப்பார்கள். ஒரு பலவீனமான மனிதன் இரண்டு வழிகளில் ஒன்றில் பியாட்டிகிரிக்குன்னு. அவன் தற்காப்புடன் கோபப்படுகிறான் அல்லது அவன் டீயிலல்லார்ந்து போய்விடுகிறான். இரண்டுமே பலவீனத்தின் அறிகுறிகள். ஒரு ஸ்டோயிக் மூன்றாவது வழியை எடுக்கிறான். அவன் விமர்சனத்தை கேட்கும்போது அவன் முதலில் தன்னை கேட்டுக்கொள்கிறான். இதில் ஏதேனும் உண்மை இருக்கிறதா? ஆம் என்றால் அவன் அதை ஒரு கற்றல் வாய்ப்பாக பார்க்கிறான். அவன் தனது விமர்சகருக்கு நன்றியுள்ளவனாக இருக்கிறான், ஏனென்றால் அவர்கள் அவனது குருடான புள்ளியை காட்டியிருக்கிறார்கள். விமர்சனத்தில் உண்மை இல்லை என்றால் அவன் அதை ஒரு கொசுவின் கடியைப் போல புறக்கணிக்கிறான். எரிச்சலூட்டுகிறது, ஆனால் முக்கியத்துவமற்றது. ஒருவர் என்னை பற்றி தவறாக நினைத்தால் அது அவர்களின் பிரச்சனை, என்னுடையதல்ல என்று அவன் புரிந்து கொள்கிறான். இந்த அணுகுமுறைக்கு அபரிமிதமான ஈகோ கட்டுப்பாடு தேவை. ஆனால் இது உங்களை மற்றவர்களின் கருத்துக்களின் சிறையிலிருந்து விடுவிக்கிறது. மரணத்தைப் பற்றிய ஸ்டோயிக் பார்வை. இறுதி எல்லை. நமது மிகப்பெரிய பயங்களில் ஒன்று மரணம். நாம் அதை தவிர்க்கிறோம், அதை பற்றி பேச மறுக்கிறோம். ஸ்டோயிக்குகள் இதற்கு நேர்மாறாகச் செய்தார்கள். அவர்கள் மரணத்தை தியானித்தார்கள். மெமென்டோ மோரி, நீ மரிப்பாய் என்பதை நினைவில் கொள். இது ஒரு நோயுற்ற சிந்தனை அல்ல. இது வாழ்க்கையை முழுமையாக வாழ்வதற்கான ஒரு கருவி. உங்கள் நேரம் வரையறுக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் உணரும்போது நீங்கள் அற்பமான விஷயங்களில் நேரத்தை வீணாக்குவதை நிறுத்துகிறீர்கள். மற்றவர்களின் கருத்துக்களைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்துகிறீர்கள். நீங்கள் முக்கியமானவற்றில் கவனம் செலுத்தத் தொடங்குகிறீர்கள். உங்கள் குணம், உங்கள் உறவுகள், உங்கள் நோக்கம். இந்த இறுதி எல்லையை எதிர்கொள்வது மற்ற எல்லா எல்லைகளையும் அவற்றின் சரியான கண்ணோட்டத்தில் வைக்கிறது. சக ஊழியருடனான ஒரு சிறிய தகராறு முக்கியமற்றது. பொதுப் பேச்சின் மீதான பயம் அற்பமானது. மரணத்தின் பின்னணியில் வாழ்க்கையின் சிறிய எரிச்சல்கள் அவற்றின் சக்தியை இழக்கின்றன. இது உங்களுக்கு தைரியத்தையும் தெளிவையும் தருகிறது. சுருக்கமாக, நவீன எல்லைகளின் பொய் இதுதான். அது உங்களை வெளியே பார்க்க வைக்கிறது. அது உங்கள் பாதுகாப்பை மற்றவர்களின் நடத்தையின் மீது வைக்கிறது. அது உங்களை ஒரு நிலையான தற்காப்பு நிலையில் வைக்கிறது. இது சோர்வூட்டுகிறது, பயனற்றது மற்றும் உங்களை பலவீனமாக்குகிறது. உண்மையான பாதை உள்நோக்கியது. இது உங்கள் சொந்த மனதின் மீது கட்டுப்பாட்டை வளர்ப்பது பற்றியது. இது ஒரு அசைக்க முடியாத உள்கோட்டையை கட்டுவது பற்றியது. இந்த கோட்டை உங்கள் பகுத்தறிவு, உங்கள் கொள்கைகள் மற்றும் உங்கள் சுய ஒழுக்கத்தால் கட்டப்பட்டது. இது வெளிப்புற நிகழ்வுகளால் பாதிக்கப்படாது.
இந்த மாற்றத்தை நீங்கள் செய்யும்போது நீங்கள் எல்லைகளை அமைப்பதை நிறுத்துகிறீர்கள், ஏனென்றால் உங்களுக்கு அவை தேவையில்லை. உங்கள் அமைதி வெளியிலிருந்து வருவதில்லை, அது உள்ளிருந்து உருவாக்கப்படுகிறது. இது எளிதான பாதை அல்ல. இதற்கு தினசரி பயிற்சி மற்றும் அர்ப்பணிப்பு தேவை. ஆனால் இது உண்மையான நீடித்த சக்தி மற்றும் சுதந்திரத்திற்கான ஒரே பாதை. இப்போது உங்கள் தேர்வு தெளிவாக உள்ளது. நீங்கள் தொடர்ந்து ஒரு பலவீனமான வேலியை கட்டியெழுப்பப் போகிறீர்களா? அது உடைக்கப்படுமா என்று தொடர்ந்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கப் போகிறீர்களா? அல்லது நீங்கள் ஒரு அசைக்க முடியாத கோட்டையின் கட்டிடக் கலைஞராக மாறப்போகிறீர்களா? நீங்கள் மற்றவர்களின் கருணைக்கு காத்திருக்கப் போகிறீர்களா? அல்லது உங்கள் சொந்த மனோதிடத்தை உருவாக்கப் போகிறீர்களா? இது ஒரு கோட்பாடு அல்ல, இது ஒரு செயல். இது ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுக்கும் ஒரு முடிவு. நீங்கள் எரிச்சலடையும் ஒவ்வொரு முறையும், நீங்கள் அவமானப்படுத்தப்படும் ஒவ்வொரு முறையும், நீங்கள் பயப்படும் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஒரு தேர்வு இருக்கிறது. நீங்கள் ஒரு பலவீனமான எல்லைக்கு பின்னால் பின்வாங்கலாம், அல்லது உங்கள் உள்கோட்டையின் சுவரை வலுப்படுத்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தலாம். 1% ஆண்கள் மட்டுமே இந்த இரண்டாவது பாதையை தேர்வு செய்கிறார்கள். அவர்கள்தான் உண்மையான மன அமைதியையும் உண்மையான வலிமையையும் காண்கிறார்கள். இந்த அறிவு இப்போது உங்களுடையது. அதை என்ன செய்யப் போகிறீர்கள்? இறுதியில் நாம் ஒரு சக்தி வாய்ந்த உண்மையை வந்தடைந்துள்ளோம். உண்மையான வலிமை என்பது மற்றவர்கள் உங்கள் மீது எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை கட்டுப்படுத்துவதில் இல்லை. அது உங்கள் சொந்த மனதின் மீது அத்தகைய தேர்ச்சியை அடைவதில் உள்ளது. அதனால் அவர்களின் நடத்தை முக்கியமற்றதாகிவிடும். இதுவே எல்லைகள் பற்றிய பொய்யிலிருந்து ஸ்டோயிக் உண்மைக்கு மாறும் பயணம். நீங்கள் இப்போது வரைபடத்தை பெற்றுள்ளீர்கள். பலவீனமான வேலிகளை கட்டும் மனிதனாக ஒஸ்தவாத்ச அல்லது அசைக்க முடியாத கோட்டையின் சிற்பியாக மாற வேண்டும் என்ற தேர்வு உங்களுடையது. இந்த ஆழ்ந்த விவாதத்தில் இணைந்ததற்கு நன்றி. இந்த அறிவு உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தால் 1%த்தினருடன் சேர குழு சேரவும். அவர்கள் பலவீனத்திற்கு பதிலாக வலிமையை தேர்வு செய்கிறார்கள். இந்த வீடியோவை விரும்பி உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் இந்த சக்தி வாய்ந்த அறிவை கொடுங்கள். இப்போது நான் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன், உங்கள் உள்கோட்டையை கட்டி எழுப்ப இந்த வாரம் நீங்கள் எடுக்கப் போகும் முதல் படி என்ன? உங்கள் உறுதிமொழியை கீழே உள்ள கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.